தகுடு தகுடு என்னமா கண்ணுன்னு டைலாக் எல்லாம் பேசி இப்போ பாகுபலி ஏன் கட்டப்பா கொன்னாருங்கிற கேள்வியை நமக்குள்ள ஏற்படுத்தினவர் sathyaraj. இவர் கோவை மாவட்டத்தில் பிறந்து எம்ஜிஆரோட தீவிர ரசிகனா இருந்தனால சினிமாவோட ஆர்வம் வந்து பல படங்கள்ல நடிச்சாரு. இவரோட மகன் சிபிராஜ். இவரும் ஏற்கனவே நடிகராகி பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. சத்யராஜுக்கு ஒரு பொண்ணு இருக்குங்க. அவங்கள பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா நடிகையாக வேணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க தன் அப்பாவோட விருப்பப்படியே நியூட்ரிஷனிஸ்டா ஆயிருக்காங்க. திவ்யாவுக்கு தன் அப்பாவை போலவே கடவுள் நம்பிக்கை இல்லை. இவங்களும் ஒரு நாத்திகவாதி தான். இந்த விஷயத்துல மட்டும் இல்லைங்க, இன விஷயத்திலையும் தன் அப்பா தான் ரோல் மாடலாம். திவ்யா அவர்கள் ஊட்டச்சத்து துறையில எம்ஃபில் படிச்சிருக்காங்க. இவங்க ஊட்டச்சத்து துறையில ரொம்ப ஃபேமஸ். இன்டர்நேஷனல் ஃபுட் கம்பெனி இந்தியாவில் அதிக புரதச்சத்துள்ள தயாரிப்புகளை லான்ச் பண்ண பாரிஸ்ல நடந்த விழாவுக்கு இவங்க சீஃப் கெஸ்டா போயிருக்காங்க. அப்போ திவ்யா பேசும்போது தன் அப்பா தான் எனக்கு ரோல் மாடல், அவரால் தான் நான் இன்னைக்கு குட் நியூட்ரிஷனிஸ்டா ஆயிருக்கேன்னு என் அப்பாவை நினைச்சு பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. சத்யராஜும் தன் மகளை என் பொண்ணு நல்ல ஹார்ட் ஒர்க் சைல்டுன்னு தன் பொண்ணை நினைச்சு பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் சம்பந்தமா ஒரு புக் எழுதிட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காரு. திவ்யா sathyaraj உடற்பயிற்சி ஊட்டச்சத்து தொடர்பா பல அவேர்னஸ்களையும் ஒர்க் ஷாப்புகளையும் நடத்திட்டு வராங்க. இதை பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸசைஸ் வேற டயட் வேற, ஆனா என்கிட்ட யோசனை கேட்டுட்டு வர சில பேர் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் உடற்பயிற்சி தேவையில்லை, உடற்பயிற்சி செஞ்சா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க தேவையில்லை என்கிற மனநிலையோட இருக்காங்கன்னு சொல்றாங்க. எக்ஸசைஸுங்கிறது நம்ம லைஃப்ல அவாய்ட் பண்ணக்கூடாததுல ஒன்று. இந்த எக்ஸசைஸ் சிறந்த விளையாட்டாகவும் சொல்லலாம்னு சொல்றாங்க. ஊட்டச்சத்து மற்றும் விளையாட்டை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு ஒரு நோக்கத்துல இவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல நடிச்சு அந்த படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல இவங்களோட சேர்ந்து முன்னணி கிரிக்கெட் வீரர்களும் டென்னிஸ் வீரர்களும் நடிச்சிருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம்ல நடிச்சிட்டு வர திவ்யா வருங்காலத்துல சினிமாவோட நடிகையா வலம் வருவாங்களா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.